TRB நடத்தக்கூடிய TET exam இந்த வருஷம் வருமா வராதா, படிக்கக்கூடிய நாங்கள் படிக்கணுமா வேண்டாமா அப்படிங்கிற மாதிரி நிறைய குழப்பத்தோட ஒரு சில டீச்சர்ஸ் மட்டும் படிக்காமல் இருப்பீங்க. நிறைய பேர் கேட்ட விஷயம் என்ன அப்படின்னா, இந்த வருஷம் 2025க்கான ஆனுவல் பிளானர் வந்து ரொம்ப லேட்டாகி தான் விட்டாங்க. அந்த ஆனுவல் பிளானரில் வந்து டெட் எக்ஸாமுக்கான அறிவிப்பு வந்து இல்லை, நாங்கள் வந்து என்ன பண்ண படிக்கவா இல்லையா அப்படிங்கிற மாதிரி கேட்டீங்க. ஆக்சுவலாக வந்து டெட் எக்ஸாமை பொறுத்த மட்டும் 1க்கு 2 எக்ஸாம் எழுதணும். ஆனால் பிஓ எக்ஸாமை பொறுத்த மட்டும் ஒரே ஒரு எக்ஸாம் எழுத போகிறீங்க. அந்த ஒரு எக்ஸாமில் நீங்கள் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணுறீங்க அப்படின்னா தாராளமாக ஒரு கல்வி அலுவலகத்தில் நீங்களுமே வந்து ஒரு பிஇஓவா பணியில் அமரலாம். எப்போ உங்களுக்கான பாதையை நீங்கள் தேர்ந்தெடுக்கீங்களோ அப்போது மட்டும்தான் உங்கள் லைஃப் வந்து தீர்மானிக்கப்படுது. அதை விட்டுட்டு PG TRB Telegram link, UG TRB Telegram link and PO exam Telegram link அதுவுமே கொடுத்துருக்கேன். அதில் நீங்கள் ஜாயின் பண்ணுற பட்சத்தில் ஃபர்தராக என்னென்ன படிக்கணும், எப்படி படிக்கணும், என்ன அப்டேட் அப்படிங்கிற மாதிரி வரும். அதேமாதிரி நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். TRB நடத்தக்கூடிய TET exam இந்த வருஷம் வருமா வராதா, படிக்கக்கூடிய நாங்கள் படிக்கணுமா வேண்டாமா அப்படிங்கிற மாதிரி நிறைய குழப்பத்தோட ஒரு சில டீச்சர்ஸ் மட்டும் படிக்காமல் இருப்பீங்க. ஆனால் நிறைய டீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வரக்கூடிய பிஇஓ, அதாவது பிளாக் எஜுகேஷன் ஆஃபீஸர் எக்ஸாமுக்கு வந்து படிச்சுட்டு இருக்காங்க. டெட் எக்ஸாமை பொறுத்த மட்டும் உங்கள் எல்லாருக்குமே தெரியும், நீங்கள் 12th முடிச்சு டிடெட் முடிச்சிருந்தீங்க அப்படின்னா பேப்பர் 1க்கு வந்து தகுதியானவர். அதே மாதிரி நீங்கள் 12th degree முடிச்சு பிஎட் முடிச்சிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் பேப்பர் 2க்கு வந்து எலிஜிபிள். அப்படி இருக்கும்போது இந்த எக்ஸாமை எழுதின உடனே வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணுவாங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்க அப்படின்னா கிடையாது. நீங்கள் ஃபஸ்ட்டு பேப்பர் 1 பேப்பர் 2ல் வந்து தகுதியாக இருக்கணும். அந்த தகுதி சர்டிஃபிகேட்டை வச்சு நீங்கள் வரக்கூடிய நியமன தேர்வை அப்ரோச் பண்ணி அதில் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணால் மட்டும்தான் கவர்மெண்ட் ஸ்கூலில் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து கொடுப்பாங்க. அப்படி இருக்கும்போது நிறைய பேர் கேட்ட விஷயம் என்ன அப்படின்னா, இந்த வருஷம் 2025க்கான ஆனுவல் பிளானர் வந்து ரொம்ப லேட்டாகி தான் விட்டாங்க. அந்த ஆனுவல் பிளானரில் வந்து டெட் எக்ஸாமுக்கான அறிவிப்பு வந்து இல்லை, நாங்கள் வந்து என்ன பண்ண படிக்கவா இல்லையா அப்படிங்கிற மாதிரி கேட்டீங்க. ஆக்சுவலாக வந்து உங்களுடைய கல்வி தகுதி BSc BEd, BA BEd, integrate degree இருக்குது அப்படின்னா தயவு செய்து பிளாக் எஜுகேஷன் ஆஃபீஸர் எக்ஸாமுக்கு வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணுங்கள். ஏன் அப்படின்னா இந்த பிளாக் எஜுகேஷன் ஆஃபீஸர் எக்ஸாமை பொறுத்த மட்டும் உங்களுக்கு ஒரே ஒரு எக்ஸாம் தான். அந்த ஒரு எக்ஸாமில் நீங்கள் நல்ல மார்க்கு ஸ்கோர் பண்ணுறீங்க அப்படின்னா அடுத்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன், அதுக்கப்புறமா வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர். ஓகே, இல்லை எனக்கு வந்து அந்த எக்ஸாம் வேண்டாம், நான் போனால் டெட்டில் மட்டும்தான் போவேன் அப்படின்னா தாராளமாக நீங்கள் பேப்பர் 1 பேப்பர் 2க்கு பேப்பர் 1 பேப்பர் 2க்கு வந்து படிக்கலாம். ஓகே, ஆக்சுவலாக வந்து இந்த டெட் எக்ஸாமை பொறுத்த மட்டும் 2012 கட்டாய கல்வி உரிமை சட்டம் அதன் அடிப்படையில் வந்து இந்த டெட் எக்ஸாமை வந்து அறிமுகப்படுத்துகிறாங்க.
ஒவ்வொரு வருஷமும் வந்து 2 டைம் வந்து காண்டக்ட் பண்ணணும், அதாவது 2 டைம் நடத்தணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பட்டு 2012 மட்டும்தான் வந்து இந்த எக்ஸாமை 2 டைம் வந்து காண்டக்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2013, 2014, 17, 19, 22 இந்த மாதிரி வருஷத்தில் வந்து ஒரு டைம் மட்டும்தான் நடத்திருக்காங்க. அதுவும் 2014 வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிறப்பு தகுதி தேர்வு, அதாவது மாற்றுத்திறனாளிக்கான தகுதி தேர்வு வந்து நடத்தினாங்க. அதுக்கப்புறமா வந்து அந்த தேர்வுமே வந்து நடத்தப்படலை. ஓகேவா? கிட்டத்தட்ட 13 வருஷத்துல 26 டெட் தேர்வு வந்து நடத்திருக்கணும். ஆனால் இந்த கவர்மெண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 6 எக்ஸாம் மட்டும்தான் காண்டக்ட் பண்ணியிருக்காங்க. ஓகே, இதுலேயுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெட் பேப்பர் 1ல வந்து பார்த்தோம் அப்படின்னா, அதாவது செகண்டரி கிரேட் டீச்சர்ஸ், இடைநிலை ஆசிரியர், அதுக்கு வந்து இந்த டெட் எக்ஸாம் கிளியர் பண்ணியிருக்கக்கூடிய டீச்சர்ஸ் வந்து பார்க்கும்போது கிட்டத்தட்ட 68,756 பேர் வந்து இந்த எக்ஸாமுக்கு ரெடியாக இருக்காங்க. அதாவது நியமன தேர்வுக்கு வந்து ரெடியாக இருக்காங்க. இப்போ பேப்பர் 2ல பாஸ் பண்ணி எவ்வளோ பேர் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்க அப்படின்னா 66,660 பேர் வந்து ரெடியாக இருக்காங்க. இப்போ இந்த நியமன தேர்வு நடத்துகிறாங்க, நியமன தேர்வில் வந்து போஸ்டிங் போட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்கலாம். ஆக்சுவலாக வந்து நியமன தேர்வு வந்து பேப்பர் 1 பேப்பர் 2, அதாவது secondary grade teachers and PT assistant UGTRB இந்த 2 தேர்வுமே வந்து நடத்துனாங்க. செகண்டரி கிரேட் டீச்சர்ஸ்க்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆன்சருக்கு வந்து இப்போ லேட்டாக தான் பப்ளிஷ் பண்ணாங்க. அண்ட் பிடி அசிஸ்டன்ட் யூஜிடிஆர்பி எக்ஸாமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் முடிஞ்சு போச்சு, சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் முடிஞ்சு போச்சு. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிஆர்பி போர்டில் வந்து யார் என்ன மார்க்கு அப்படிங்கிற மாதிரி ரேங்க் லிஸ்ட்டை வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது டெட் எக்ஸாமை பொறுத்த மட்டும் 1க்கு 2 எக்ஸாம் எழுதணும். ஆனால் பிஓ எக்ஸாமை பொறுத்த மட்டும் ஒரே ஒரு எக்ஸாம் எழுத போகிறீங்க. அந்த ஒரு எக்ஸாமில் நீங்கள் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணுறீங்க அப்படின்னா தாராளமாக ஒரு கல்வி அலுவலகத்தில் நீங்களுமே வந்து ஒரு பிஇஓவா பணியில் அமரலாம். ஓகே, நம்ம வீடியோ பார்த்துட்டு சார் நானுமே வந்து பிஎஸ்சி பிஎட் தான், நானுமே பிஏ பிஎட் தான், இத்தனை வருஷமாக வந்து நான் வந்து குரூப் 4 படிச்சுட்டு இருந்தேன், பட் இந்த வருஷம் நான் இந்த எக்ஸாம் கிளியர் பண்ண போகிறேன், ஈஸியாக இருக்குது, நான் சிலபஸ் பார்த்தா ஈஸியாக இருக்குது அப்படின்னு சொல்லி நிறையா டீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா, டீச்சர்ஸ் மட்டும் இல்லை, டீச்சர்ஸ் அண்ட் குரூப் 4ல் முட்டி மோதி நிற்கக்கூடிய டீச்சர்ஸ் அண்ட் மாணவர்கள் எல்லாருமே வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ வராத ஒரு எக்ஸாம் இந்த டெட் எக்ஸாமை பொறுத்த மட்டும் இந்த வருஷம் வந்து வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பட் இந்த அரசு வந்து என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. ஓகேவா, அதுக்குள்ள நம்ம வந்து போக வேண்டாம். பட் இருந்தாலுமே உங்களுடைய கல்வி தொகுதி பிஎஸ்சி பிஎடு, பிஏ பிஎட் இருக்கு அப்படின்னா தயவு செய்து பிஓ எக்ஸாமுக்கு வந்து ரெடி ஆகுங்க. அதே மாதிரி டிஆர்பி நடத்தக்கூடிய எக்ஸாமை பொறுத்த மட்டும் இந்த வருஷம் வந்து யூஜி டிஆர்பி, அதாவது பிடி அசிஸ்டன்ட் நீங்கள் பேப்பர் 2 பாஸ் பண்ணியிருக்கீங்கன்னா அந்த எக்ஸாம் நடத்த போகிறாங்க. அதே மாதிரி எம்எஸ்சி பிஎட் படிச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் பிஜி டிஆர்பி எக்ஸாமுக்கு தகுதியானவர், அந்த எக்ஸாமுமே நடத்த போகிறாங்க.
அதுக்கப்புறமா வந்து பிஓ எக்ஸாம். இந்த 3 எக்ஸாமுக்கும் நீங்கள் தகுதியாக இருக்கீங்க அப்படின்னா விட்டுறாதீங்க. இந்த வாய்ப்பை நீங்கள் கரெக்டாக பயன்படுத்தி படிக்கிற பட்சத்தில் ஈஸியாக வந்து ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் ஒரு டீச்சராகவோ அப்படி இல்லைன்னா ஒரு கவர்மெண்ட் எஜுகேஷன் ஆஃபீஸரில் ஒரு பிஓவாவோ வந்து பணியில் அமரலாம். இதுதான் வந்து ஃபேக்ட்டு. அதை விட்டுட்டு வராத ஒரு எக்ஸாமுக்கு இன்னும் அறிவிப்பு வரல, இந்த எக்ஸாம் வருமா வரல, இன்னும் நாளைக்கு வந்துடுது, நாளை கழிச்சு வந்துடுது அப்படிங்கிற மாதிரி ஒரு சில யூடியூப்ல வந்து வீடியோ போட்டுட்டு இருக்காங்க. ஸோ படிக்க சொல்கிறத பற்றி நான் எப்போதுமே வந்து டிஸ்கரேஜ் பண்ண மாட்டேன். பட் படிங்க, படித்தா மட்டும்தான் லைஃபு. அப்படி இருக்கும்போது எனக்கு வந்து TET paper 1 paper 2 தான் வேணும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக படிங்க. அப்படி இல்லை என்கிட்ட வந்து இந்த கல்வி தகுதி இருக்குது, MSc BEd, MA BEd, MCom BEd இருக்குது, நான் வந்து பிஜிடிஆர்பி எக்ஸாம் படிக்க போகிறேன், பிஓ எக்ஸாம் படிக்க போகிறேன் அப்படின்னா தாராளமாக படிங்க. ஏன்னா பிஜிடிஆர்பி எக்ஸாம், பிஓ எக்ஸாம் இந்த ரெண்டு எக்ஸாமுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரே ஒரு எக்ஸாம் தான். எக்ஸாமில் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணுறீங்க அப்படின்னா அடுத்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன், அதுக்கப்புறமா வந்து அப்பாயின்மெண்ட் லெட்ரு. இதுதான் வந்து ஃபேக்ட்டு. அதை விட்டுட்டு அந்த அகாடமி இப்படி சொல்கிறாங்க, இந்த அகாடமி இப்படி சொல்கிறாங்க, வீட்டில் வந்து என்னை இருக்க விட மாட்டேங்காங்க, ப்ரைவேட் ஸ்கூலில் வந்து என்னை தோலை உரிக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்க, புலம்பிட்டு இருக்கீங்க அப்படின்னா புலம்பிக்கிட்டு மட்டும்தான் இருக்கணும். எப்போ உங்களுக்கான பாதையை நீங்கள் தேர்ந்தெடுக்கீங்களோ அப்போது மட்டும்தான் உங்கள் லைஃப் வந்து தீர்மானிக்கப்படுது. அதை விட்டுட்டு யாரோ ஒருத்தவங்க சொன்னாங்க அதனால நான் வந்து இப்படி இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா அந்த யாரோ ஒருத்தர் வந்து ஏதோ ஒன்று சொல்லியிருப்பாங்க, அதனால உங்கள் லைஃப் வந்து அப்படியே இருக்கணுமா அப்படிங்கிற மாதிரி திங்க் பண்ணி பாருங்க. ஓகே, ஸோ டெட் எக்ஸாமை பொறுத்த மட்டும் ஒரு சில கேஸ் வந்து நடந்துகிட்டு இருக்கு. அதை பொறுத்து அதுக்கான அறிவிப்பை வந்து நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அதே மாதிரி கல்வி தொகுதி BSc BEd, BA BEd, integrated degree plus MSc BEd, MA BEd, MCom BEd இருக்குது அப்படின்னா தயவு செய்து பிஜிடிஆர்பி அண்டு பிஓ எக்ஸாம் வந்து ப்ரிப்ரேஷன் பண்ணுங்கள். அதே மாதிரி நிறைய பேர் வந்து சார் நான் வந்து பேப்பர் 2 கிளியர் பண்ணியிருக்கேன், போன வருஷம் நான் வந்து யூஜிடிஆர்பி எழுதினேன், பட் எனக்கு வந்து கிடைக்கல, பட் இந்த வருஷம் நான் வந்து யூஜிடிஆர்பி அதே மாதிரி பிஓ எக்ஸாமும் ப்ரிப்ரேஷன் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி நிறைய டீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிஓ எக்ஸாமும் ப்ரிப்ரேஷன் பண்ணுறாங்க அண்டு பிஜிடிஆர்பியும் ப்ரிப்ரேஷன் பண்ணுறாங்க, யூஜிடிஆர்பி எக்ஸாமும் ப்ரிப்ரேஷன் பண்ணுறாங்க. ஸோ இங்கே வந்து என்ன அப்படின்னா வாய்ப்பு கிடைக்கும் போது அதை யாரெல்லாம் ப்ராப்பராக பயன்படுத்துகிறாங்களோ அவங்க தான் வந்து வெற்றியாளர்கள். அப்படி இல்லை நான் வந்து கிடைக்கும் போது பயன்படுத்த மாட்டேன், புலம்பிக்கிட்டு மட்டும்தான் இருப்பேன் அப்படின்னா உங்கள் கண்ணு எதிர 3 வாய்ப்பு இருக்குது. அந்த 3 வாய்ப்பை யார் ப்ராப்பராக யூஸ் பண்ணுறாங்களோ அவங்க மட்டும்தான் அடுத்து வரக்கூடிய 2025 26ஆம் வருடத்தில் ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் டீச்சராக இருக்க போகிறாங்க, ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸில் வந்து பிஓவா பணியில் அமர போகிறாங்க. ஸோ திங்க் பண்ணி பாருங்கள், படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். டெட் எக்ஸாம் வரல, அது வரல, இது வரல, அது வந்து நீங்கள் வந்து ஒரி பண்ண வேண்டாம். பிஓ எக்ஸாமுக்கு எனி டிகிரி ப்ளஸ் பிஎட் மட்டும்தான் எலிஜிபிள். ஸோ தாராளமாக படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். நம்முடைய அகாடமி சார்பாக பிஓ எக்ஸாம், பிஜிடிஆர்பி எக்ஸாம், அதே மாதிரி யூஜிடிஆர்பி பிடி அசிஸ்டன்ட் எக்ஸாம், இந்த மாதிரி 3 தேர்வுக்குமே வந்து ஆன்லைன் முறையில் ப்ராக்டிஸ் எல்லாமே கொடுத்துட்ருக்கோம்.
கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில் கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். இன்னும் நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணல அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. அதே மாதிரி பிஜிடிஆர்பி ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா நியூ சிலபஸை பேஸ் பண்ணி படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். யூஜிடிஆர்பி ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க, அதாவது பிடி அசிஸ்டன்ட் படிக்கிங்க அப்படின்னா அதுக்குண்டான சிலபஸ் எடுத்து படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். அண்டு பிஓ எக்ஸாம் ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்குண்டான சிலபஸ் எடுத்து ஃபோக்கஸ் பண்ணுங்கள். மூணுக்குமே வந்து மூணு எக்ஸாமுக்குமே வந்து தமிழ் தகுதி தேர்வு மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். இவ்வளவு மட்டும் படித்தா போதும் அப்படிங்கிற மாதிரி யூடியூப்ல நிறைய பேர் சொல்லுவாங்க. அதை வந்து ஃபாலோ பண்ணாதீங்க. சிலபஸை எடுத்து சிலபஸில் என்னென்ன டாபிக் எங்கெல்லாம் கவர் ஆகுதோ அதை மட்டும் படித்தா மட்டும் போதும். இந்த புக்கை மட்டும் படித்தா பாஸ் ஆயிடலாம், ஒரு நாளில் வந்து 150 மார்க் எடுத்துடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதை வந்து நம்பாதீங்க. உங்கள் மேலே நம்பிக்கை வச்சு நீங்கள் முயற்சி பயிற்சி பண்ணுறீங்க அப்படின்னா வரக்கூடிய அடுத்த வருஷத்தில் 2026ல் வந்து ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் பிஜி அசிஸ்டண்ட்டாவோ பிடி அசிஸ்டண்ட்டாவோ ஒரு பிஓவாவோ வந்து பணியில் அமரலாம். ஓகே, வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அதை வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி PGTRB Telegram link, UGTRB Telegram link and PO exam Telegram link அதுவுமே கொடுத்துருக்கேன். அதில் நீங்கள் ஜாயின் பண்ணுற பட்சத்தில் ஃபர்தராக என்னென்ன படிக்கணும், எப்படி படிக்கணும், என்ன அப்டேட் அப்படிங்கிற மாதிரி வரும். அதேமாதிரி நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். நம்முடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ தொகுப்பை TET exam வரல அப்படிங்கிற மாதிரி புலம்பிக்கிட்டு இருக்கக்கூடிய ஸ்கூல் டீச்சர்ஸ், அதாவது ப்ரைவேட் ஸ்கூல் டீச்சர்ஸ், கவர்மெண்ட் ஸ்கூலில் டெம்பரரி ஒர்க் பண்ணக்கூடிய டீச்சர்ஸ், பிஎட் ஸ்டூடெண்ட்டு, எம்எட் student, இவங்க எல்லாத்தையுமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து ஒரு தெளிவு கிடைச்சி படிக்க ஸ்டார்ட் பண்ணட்டும். புலம்பிக்கிட்டே இல்லாமல் அடுத்து என்ன பண்ணுறோமோ அதுதான் வந்து நம்ம லைஃப் வந்து தீர்மானிக்கும். ஸோ திங்க் பண்ணி பாருங்கள். தயவு செய்து புலம்பாதீங்க. எக்ஸாம் நிறைய எக்ஸாம் இருக்குது. நம்ம தான் அதை வந்து ப்ராப்பராக யூஸ் பண்ணிக்கிறோம், யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ நம்முடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோ தொகுப்பில் இந்த பிஓ எக்ஸாமில் நம்ம எப்படி 150க்கு ஒரு 125+ மார்க் ஸ்கோர் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி டீட்டெயிலாக பார்க்கலாம்.